வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca sakthi. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன டாபிக் உங்களோட பேசலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ ரொம்ப முக்கியமான தேவையான ஒன்றா நான் இது எனக்கு தோணுச்சு. அதாவது என்ன அப்படின்னா, எது வந்து உற்சாகம் படுத்துதல், அதாவது MOTIVATION MOTIVATION ஸ்பீச் இல்லைன்னா உற்சாகமாக பேசுகிறது அப்படின்னா எப்படி பேசணும், எந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய பரவலான ஒரு கொஸ்டின், பரவலான ஒரு தகவல்கள், ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு செய்திகள், என்னோடய மனசுக்குள்ளே தோணுன விஷயங்கள், என்னோடய சிந்தனையில் வந்த இந்த செய்திகளை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது உங்களுக்கு சரி அப்படின்னு தோணுச்சுன்னா ஓகே எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அது ஒன்றும் அப்படியே விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு அடுத்தடுத்து கடந்து போயிட்டே இருங்க. சரிங்களா? ஒரு விஷயத்தையும் அப்படியே பிடிச்சிட்டே இருக்க வேணாம். அந்த வகையில் ஒரு உற்சாகப்படுத்துதுன்னா எதுக்காக நம்ம உற்சாகப்படுத்தணும், எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம இன்றைக்கி உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், யாரை உற்சாகப்படுத்திகிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் முக்கியமான கேள்வி. ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிக்கிறதுக்கு ஒரு கணவன் மனைவியை உற்சாகப்படுத்துகிறதோ, இல்லை மனைவி இல்லைங்க சீக்கிரமாக எழுந்திரிங்க, நம்ம அந்த வேலையை பார்க்கணும், அதை பண்ணணும், முன்னேறணும் அப்படின்ற ஒரு யாரோ ஒருத்தங்க அங்கே அந்த அந்த உற்சாகப்படுத்துறதுக்கான நபர் இருந்தாங்கன்னா அந்த வேலைகள் வந்து கொஞ்சம் சரியாக நடந்துகிட்டே இருக்கும். அங்கே இருக்க அவங்களுடைய பிள்ளைகள் அதுமாரி சரியாக படிக்க வைக்கிறதுக்கு அதெல்லாம் என்னென்னா அது அது உற்சாகப்படுத்துறதுன்னு சொல்ல முடியாது. அவங்கள வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் முன்னாடி வந்து இப்படியெல்லாம் படித்தோம், அதனால நாங்கள் இப்படி படிக்காமல் போயிட்டோம், அதனால் நாங்கள் இன்றைக்கி இப்படி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதுக்காக அதுமாரி சொல்லாமல் இருக்கலாமான்னா சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா நீ தம்பி இப்போது இந்த இந்த மாதிரி நீ தூங்குனேன்னா நாளைக்கு நீ என்ன பண்ணுவ, நீ கஷ்டப்படுவ. அப்போ நீ இன்றைக்கி வந்து என்ன பண்ணணும், நல்லா இருக்கணும், நல்ல விஷயத்த பண்ணு. ஸோ நாங்கள் அது மாதிரிலாம் இருந்ததுனால தான் இன்றைக்கி நாங்களாம் கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்ற விஷயத்த ஒரு பேரண்ட்டு ஒரு தன்னுடைய மகன்கிட்ட இந்த விஷயத்தை வீ வீட்டில் சொல்லுவாங்க. இது எந்த வகையில் அது இது உற்சாகம் தானா, அது அவங்க அளவில் அது உற்சாகப்படுத்துதல் தான். ரைட்டுங்களா? அதில் ஏதாவது மூட நம்பிக்கை இருக்கா? என்னங்க போன அவங்க வாழ்ந்த காலத்தில் மோசமாக இருந்தாங்களா, இப்போ அவங்க நல்லா வாழல, அதனால தான் இன்றைக்கி அனுபவிக்கிறாங்க கஷ்டத்தை அப்படின்னா ஏன் கஷ்டத்தை அனுபவிக்கல? உடனே அந்த கணவர் கோவம் வந்துடுமா, நீ என்ன என்ன கஷ்டப்பட்டுட்ட அப்படின்னா அது கிடையாது. ஏன்னா அது ரியலாக அப்படி தான் நடந்துகிட்ருக்குது. அப்போது அந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பள்ளியில் ஒரு ஆசிரியர் மாணவனை உற்சாகப்படுத்தணும், ஒரு பாடம் நடத்துகிறாரு, இந்த பாடத்தை உங்களை எல்லாம் படிக்க முடியும்ப்பா, நல்லா படிக்கலாம்ப்பா, மோட்டிவேஷன் பண்ணுறதுனா ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி மோட்டிவேஷன், அந்த பாடத்தை ரிலேட்டடான சில விஷயங்களை வந்து அப்படியே அவனுக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்லிவிட்டு அது வந்து மோட்டிவேஷன் சொல்கிறத விட அறிமுகப்படுத்துதல், அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு எந்த அளவுக்கு தெ விஷயம் தெரிஞ்சிருக்கு, நாம் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் அங்கே முக்கியமான விஷயமே. அப்போ உங்களால் முடியும், நீ நல்லா படிக்கலாம், நீ நல்லா வரலாம், நீ பெரிய டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆசிரியர் பாடம் எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்னா அங்கே மாணவனுக்குள்ளே ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கு, ஏன் இந்த சார் ஏன் அப்போ இன்ஜினியர் ஆகலை, ஏன் டாக்டர் ஆகலை, இவ்வளவு பண்ணுறாருல, ஏன் அதை பண்ணலை அப்படின்னா அவனுக்குள்ளே ஒரு கொஸ்டின் வரும். அது அப்போ இங்கே அவர் என்ன பண்ணுறாரு, தான் அடைய முடியாத விஷயங்களை அடையணும் அப்படின்னுங்கிறதுக்கும் என்னென்ன வழிகளையெல்லாம் நம்ம மிஸ் பண்ணோம், எந்தெந்த வழிகளெல்லாம் நம்ம விட்டுட்டோம், தவற விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேரண்ட்டு, ஒரு டீச்சர்ஸ் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த விஷயங்களை சொல்லி அவங்க அளவில் அது சரியானா அது சரிதான், அவங்க அதுக்கான உற்சாகத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இதுமாரி ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த உற்சாகம் அப்படிங்கிறது அது இது வந்து கண்டிப்பாக ஒரு பெற்றோர்கள் வந்து தவறான வழிகளுக்கு உற்சாகப்படுத்திட மாட்டாங்க, ஆசிரியர் கண்டிப்பாக அதுமாதிரி பண்ணிட மாட்டார். ஆனால் எங்கே அந்த மாணவர்கள் மாறுறாங்க அப்படின்னா சமூகத்தில் போகும்பொழுது பல தரப்பட்ட மக்கள், பல தரப்பட்டவங்களுடைய பழக்க வழக்கம் அவங்களுக்கு வரும். அப்போ இங்கேயெல்லாம் ஒரு கிளாரிட்டியே கிடைக்காம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணுவாங்க போனால் பல நண்பர்கள் இன்றைக்கி வந்து மது அடிமை, மது எல்லாத்துக்குமே இன்றைக்கி வந்து சங்கடங்களை அனுபவிக்கிறோம் இல்லையா. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெண்ணை வந்து பெண்ணாக மதிக்கிறதில்ல, ஒரு அதை ஒரு சக்தியாக, ஒரு தெய்வமாக, அதாவது ஒரு ஆற்றலாக நம்ம பார்க்குறதில்ல. அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் அதை அதை யார் செய்கிறா? இங்கேருந்து பாருங்களேன், ஒரு அன் அன்பான அப்பா அம்மாவுக்கு பிறந்த ஒரு குழந்தை நல்லபடியாக வளர்த்து அவங்க பள்ளிக்கூடம் போக வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் ஏதோ அங்கிருந்து வந்த அவ்வளோ குழந்தைகளை தான் ஒரு குறிப்பிட்ட குழந்தைகள் என்னவாயிடுறாங்க, இந்த மாதிரியான சமுதாயத்திற்கு புறம்பான செயல்களை ஈடுபடுறாங்க. அப்போ அவங்கள எங்கேயோ யாரோ ஒருத்தங்க அங்கே அந்த செயல்களை செய்கிறதுக்கு அவங்கள என்ன பண்ணியிருக்காங்க, உற்சாகப்படுத்தியிருக்காங்க. ஏன் எப்படி அவங்கள உற்சாகப்படுத்துறதுங்கிறது, எந்த செயலை வேணாலும் நீங்கள் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லி உற்சாகப்படுத்தலாம். இந்த மாதிரி நாங்களும் பண்ணியிருக்கோம், நாங்களாம் அப்படி இருக்கிறோம் அப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், அந்த மாதிரி உற்சாகப்படுத்த முடியும். ஆனால் சரியான உற்சாகம், நீங்கள் சரியான வழியில் உங்களை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னா, தர்மத்தின் அடிப்படையில் உங்களை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே நம்ம என்ன பண்ணி தான் ஆகணும். ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆன்மீகம்னா என்ன? நம்மளுடைய ஆன்மாவை அறியக்கூடியது. நம்ம நம்மளுடைய ஆன்மா, நம்மளுடைய அகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மீகம், அதை எப்படி அறிகிறது, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுதான் நம்மளுடைய ஆன்மாவே நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுடைய ஆன்மா அப்படின்றது என்ன, நம்மளுடைய ஆன்மானா என்ன, உயிர் அப்படின்னா என்னது, உயிர். அப்போ இந்த உயிர் அப்படிங்கிறத பற்றிய தகவல், இந்த உயிர் எப்படி வந்துச்சு, இதை பற்றியெல்லாம் நம்ம சொல்லித்தான் ஆகணும். அப்போ இந்த ஆற்றல் இருக்குதா? எல்லா விஞ்ஞானிகளுமே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்குள்ளேயும் ஒரு இறை நம்பிக்கை இருந்திருக்கு, அவங்களுக்குள்ளேயும் ஒரு நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் கருந்துளைகளை பற்றிய கூட ஆய்வுகளில் கூட அதுக்கு மேலே அதில் போய் ஆராய்ச்சி பண்ணாதீங்க அப்படின்னு இயற்பியல் அறிஞரே சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த மாதிரி விஷயங்களில் வந்து கடவுளுடைய அது வந்து நீங்களே உங்களுக்கு மிகப்பெரிய தீமையை விளைவிச்சுக்கிறதா இருக்கும் அப்படின்னு அவங்க எல்லாருமே உணர்ந்திருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாரையும் மீறின ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் இருக்குது, ரைட்டுங்களா? அது அது வந்து அந்த ஆற்றலை ஒவ்வொருத்தரும் எப்படி வணங்கலாம், இல்லை எப்படி வழிபடலாம், இல்லை எப்படி அதை வந்து நம்ம நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற விஷயம் தெரியணும். அப்போ நாம் எங்கிருந்து வந்திருக்கிறோம்? நாமளும் அந்த ஆற்றலேருந்து தான் வந்திருக்கிறோம். அந்த ஆற்றலுடைய ஒரு பிரிவு தான் நாமளும். அப்போ அதே ஆற்றலுக்குள்ளக்கூடிய அத்தனை தன்மைகளும் நமக்குள்ளேயும் இருக்க தானே செய்யும். அப்போ நம்மளை பற்றி சொல்லணும், நீ யாருன்னு சொல்லணும், நான் யாருன்னு சொல்லணும் அப்படின்னா, நான் எங்கிருந்து வந்தேன் அப்படின்னு சொல்லணும்னா, அப்போ அங்கே ஆன்மீகங்கிற விஷயத்த நம்மளால் ஒரு ஒரு MOTIVATION வகுப்பு நல்ல வகுப்பாக முழுமையாக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துலேருந்து தான் தொடங்கியே ஆகணும். அப்படி தொடங்கினா மட்டும்தான் அதை என்ன பண்ண முடியும், முழுமையான வகுப்பு. MOTIVATION சும்மா நான் MOTIVATION, நீங்கள் எல்லோரும் நல்லா படிங்கப்பா, நீங்கள் சூப்பராக படிக்கலாம்ப்பா, நீங்கள் பெரிய ஆளாகலாம்ப்பா, கலெக்டர் ஆகலாம்ப்பா, நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆட்சியராக வரலாம், இல்லை நல்ல ஒரு ஆட்சியாளராக வர முடியும், எல்லாருமே உற்சாகமாக பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள், பெருசாக படிங்க, அறிவியல் தான் இன்றைக்கி நிறைய வளர்ந்துருக்கு, அறிவியல் மூலியமாக நம்ம எல்லாம் வந்து பெருசாக ஆகிட முடியும் அப்படின்லாம் நம்ம சொன்னோம்னா மாணவர்கள்ட்ட வந்து அது ஆழமாக அது போகுமா அப்படின்னா அது போகாது. ஏன்னா அது ஆத்மார்த்தமான விஷயமா இருக்காது. அது ஏற்கனவே அங்கே ஆசிரியர் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்க விஷயந்தான் நம்மளும் சொல்கிறோம். அப்போ ஆசிரியர் அந்த அந்த விஷயத்தை வந்து மாணவர்களுக்கு போதுமானதாக இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கோம்? ஸோ நம்மன்னா யார், நமக்கு ஏன் நம்மளுக்கு ஏன் இவ்வளோ சங்கடங்கள் இருக்குது, நம்ம ஏன் இவ்வளோ சவால்கள் அனுபவிக்கிறோம்? உண்மையிலேயே மனிதர்கள் அப்படின்னாலே மனிதர்கள் எல்லாருமே பாவம் செஞ்சவங்க தான். அதனால தான் மனிதர்களாகவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வந்து பிறந்திருக்கிறோம். மனிதர்களாக பிறந்ததுக்கே காரணம் என்னென்னா நம்மளை தூய்மைப்படுத்தி நம்மளை இன்னும் இந்த இதெல்லாம் செஞ்சு இன்னும் நல்லா ஆகி இன்னும் நிறைய பேருக்கு நன்மை செஞ்சு இன்னும் இந்த ஆன்மாவை உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம். அப்படின்னாலே அது என்னதான் அர்த்தம், நம்ம வந்து சங்கடத்துக்கு சங் மனிதர் பிறவிகளாக பிறந்திருக்கிறதே என்னதான் அர்த்தம்னா போன இதோட கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோன்னு தான் அர்த்தம். அப்போ அதில் எந்த ஒரு இதுவுமே இது எல்லாருமே ஒத்துருக்குறாங்க, எல்லாருமே நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய சித்தர்களுடைய நூல்கள் எல்லாம் இது இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணுறோம், இந்த விஷயங்களை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம யார், நம்ம எங்கேருந்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுது அப்படின்னா நாம் வந்து என்ன பண்ணணும், அப்போ நம்ம நம்மளுக்குள்ளே எவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது, நம்மளுக்குள்ளே எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதை பற்றியெல்லாம் சொல்லும் பொழுது தான் அந்த மனசு ஏற்றுக்கும். நம்ம நல்ல விஷயத்தை தானே சொல்கிறோம். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி ஒரு விஷயம் இருக்குதா, முற்பிறவி போன பிறவி அப்படிலாம் இருக்குதா அப்படின்னா அதுக்கு நம்ம நிறைய சாந்தி தேவியோடைய கதைகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய முற்பிறவியை பற்றிய நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது ஒரு முடிவில்லாத, அது அது இன்னும் ஒரு யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. ஏன்னா நான் பார்த்தா தான் ஏற்றுக்குவேன்னு சொல்கிறோம் நம்ம. அப்போ பா நிறைய விஷயங்களை பார்க்காம இருக்க இன்னும் ஒரு நாலு அஞ்சு தலைமுறைக்கு பிறகு என்ன சொல்லுவாங்க, நிறைய தலைவர்களே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒருத்தவங்க வாழ்ந்தாங்களான்னு சொல்லுவாங்க. என்ன காரணம், இன்னும் ஒரு ஏழு எட்டு தலைமுறை போனதுக்கு பிறகு இப்படியெல்லாம் ஒரு தலைவர்கள் இருந்தாங்களா, அதுவும் ஹிஸ்ட்ரியில் இப்போ எப்படி மறைஞ்சு போணுச்சோ அதேமாதிரி மறைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. அப்போ அது இப்போ அன்றைக்கி இருக்கிற ஒரு நாலு பேர் வந்து நின்றுட்டு இதெல்லாம் மூட நம்பிக்கையாப்பா, அப்படியெல்லாம் யாருமே இல்லைப்பா அப்படின்னு சொன்னால் அது சரியாக இருக்குமா? கிடையாது. அப்போ நம்மளுடைய தலைமுறைக்கு எல்லா விஷயங்களையும் நம்ம தான் எடுத்து கொடுக்கணும், நம்ம தான் கொண்டு போய் கொடுக்கணும், அவங்களுடைய மனசில் அதை நிறுத்தணும். அப்போ தான் இந்த சமுதாயம் ஒரு உண்மையிலேயே நம்ம என்ன ஒரு நோக்கத்துக்காக எதையுமே பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. நல்ல நோக்கத்துக்காக நீங்கள் அந்த உற்சாகப்படுத்துகிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அது சரியான விஷயமாக தான் போய் சேரும். அப்போ நீங்கள் வந்து நிறைய இன்றைக்கி வந்து இந்த யூனிவர்ஸ் கொடுக்குது, இந்த பிரபஞ்சம் கொடுக்குது, நீங்கள் எல்லாம் நீங்கள் ஓகே அது மாதிரியெல்லாம் சொல்லாமலே சொல்லுங்கங்க அப்படின்னா, ஆன்மீகம் பிரபஞ்சம் கொடுக்கும், உனக்கு எல்லாமே கொடுக்கும், நீ கேட்டதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னா, நான் மோசமாக நான் நான் அப்படி கேட்கல, பக்கத்து வீட்டுக்காரன் தான் மோசமாகணும்னு நினச்சேன், ஏன் நான் மோசமாகறேன் அப்படின்னா, அங்கே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சம் கேட்டதெல்லாம் கொடுக்கும், ஆனால் நீ வேறு யார் கேட்டாலும் அது உனக்கும் கொடுக்கும். அந்த விஷயத்தை புரிஞ்சு அப்போ என்ன ஆகணும், நீ பேசிக்காகவே நல்லவனாக மாறியே ஆகணும். நீ நல்லவனாக மாறினா உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். நீ நல்லவனாக மாறல, நீ உனக்குள்ளே அவ்வளோ வன்மம் இருக்குது, உனக்குள்ளே அவ்வளோ கெட்ட எண்ணங்கள் இருக்குது, அப்போ உன்னுடைய உன்னுடைய ஆன்மாக்குள்ளே அவ்வளோ சங்கடங்கள் இருக்குது அப்படின்னா அது அத்தனையும் நீ அனுபவிச்சாகணும். அதுதான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், அதுதான் இந்த பிரபஞ்சம் ஃபஸ்ட்டு உனக்கு கொடுக்கும். அப்போ இந்த புரிதல் முதல்ல நமக்கு வரணும். இது புரிதல்னா இந்த ஆன்மீகத்துக்கான விஷயத்த நம்ம கொடுக்கணும். இது இது ஒரு நல்ல நம்பிக்கையை ஏற்படுத்துறது தானே ஒழிய இதில் மூட நம்பிக்கைக்கான வழிகளே எதுவுமே கிடையாது. இங்கே மூட நம்பிக்கைனா நிறைய விஷயங்கள் மூட நம்பிக்கையாக எத்தனையோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது, அதெல்லாம் தான் மூட நம்பிக்கை. அது அது கண்டிப்பாக அந்த புரிதல் இருக்கும், ரைட்டுங்களா? அப்போ நம்ம சரியான விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறோம், அறிவார்ந்த விஷயங்களை தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அந்த மாதிரியான ஒரு விடயத்தின் மூலியமாக தான் நீங்கள் ஒருத்தங்களை மோட்டிவேட் பண்ண முடியும். அதாவது நல்ல விஷயத்துக்கு மோட்டிவேட் பண்ண முடியும். உனக்குள்ளே அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது, நீ ஏன் இன்னும் கவலைப்படுற, நீ ஏன் இன்னும் சங்கடப்படுற, நீ ஏன் பயப்படுற வாழ்க்கையை நினச்சி, நீ மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய ஆற்றல், ஆனால் சரியான வழியில் போராடு, சரியான வழியில் நில்லு, நியாயத்தின் அடிப்படையில் நின்று, அன்பாக நடந்துக்கோ, எல்லா உயிர்களையும் ஒரே மாதிரியாக பாரு. ஏன்னா எல்லா உயிர்களும் ஒரே கடவுள்கிட்டேருந்து வந்து எல்லாத்துக்குமே சமமானது. ஆனால் உடல் தான் வேறு, ஆனால் அந்த உயிருக்கான தன்மை ஒன்று அப்படிங்கிறத அதை புரிஞ்சுக்கோ. அப்போ ஒரு கருணையை ஏற்படுத்தணும்னா அங்கே அதை பற்றி பேசி தான் ஆகணும். ஒரு அன்பு கருணை எங்கேருந்து வரும்? அங்கேருந்து தான் வரும். அப்போ எல்லாத்தையுமே நம்ம அதை வந்து உயிராக ஆன்மாவாக நம்ம பார்க்க கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மாணவர்கள் வந்து மிகப்பெரிய நல்ல விஷயங்களை புரிஞ்சவங்களாகவும் நல்ல ஒரு ஆற்றல் மிக்கவர்களாகவும் எதையும் இப்போ இன்றைக்கி வந்து மாணவர்கள்ட்ட வந்து மன தைரியம் கம்மியாக இருக்குது. அந்த ஒரு தைரியத்தை நம்மளால் கொடுக்க முடியும், அந்த ஒரு துணிச்சல் அவங்களால கொடுக்க முடியும். நம்மளால் நம்மளால் எதையும் செய்ய முடியும், நம்மளால் என்ன வேணால் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த ஆற்றலை நம்மளால் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தின் வழியாக தான் அந்த மோட்டிவேஷனை நம்மளால் கொடுக்க முடியுங்க. அது இல்லாமல் நம்பிக்கைங்கிறதே இருக்காது, சரிங்களா? ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மளுடைய நம்பிக்கை இருந்தே ஆகணும். அப்போது அது வழியாக நம்மளோட சரியான கருத்துக்களை, சரியான செய்திகளையும் நம்மளுடைய உண்மையான ஆற்றலையும் அவர்கள்ட்ட நம்மளால் வெளிப்படுத்த முடியும். அப்போது நீங்கள் வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி நிறைய பேர் வந்து நீ எப்படி இரு, நல்ல உணவுகளை எடுத்துக்கிட்டால் நீ நல்லா ஆரோக்கியம் இருப்ப அப்படின்னு சொல்கிறத விட என்னென்ன உணவுகளை சாப்பிடாம இருந்தீன்னா நீ நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? எத்தனை விஷயங்களை மாணவர்கள்ட்ட வந்து நம்ம சொல்கிறோம், நீ இந்த இந்த மாதிரியெல்லாம் வந்து உணவுகளை பயன்படுத்தாத, அதெல்லாம் கெடுதல் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் ஏன் அதெல்லாம் விற்கிது? அப்போ அவனுக்கு அந்த டவுட் வருமா இல்லையா? ஏன் கெடுதலான விஷயம் ஏன் விற்கிது, அதையும் ஏன் அரசு அனுமதிக்குது, அது ஏன் எப்படி எங்கே பார்த்தாலும் கிடைக்குது, எல்லா கடையிலையும் ஏன் கிடைக்குது, அப்படி கிடைக்கிற விஷயத்தை ஏன் நம்மளை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? இந்த சந்தேகம் வரதானே செய்யும். அப்போ இதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் எத்தனையோ விஷயங்கள் தப்புன்னு சொல்கிறோம், ஆனால் தப்பான விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டே தானே இருக்குது. அப்போ கிடைச்சிக்கிட்டு இருக்க விஷயம் எப்படி கிடைக்குது, அது மட்டும் எப்படி எல்லா இடத்துலையும் கிடைக்குது? அப்போ ஏன் தப்புன்னு சொல்கிறீங்க, ஏன் அதை நீங்கள் ஏன் சாப்பிட்றீங்க, அப்போ நீங்கள் ஏன் வாங்குறீங்க, அவர் ஏன் சாப்பிட்றாரு? அப்போ இதெல்லாம் புரியணும். அப்போ எது தர்மம், எது நல்லது, எது கெட்டது அப்படிங்கிறத அவனுக்கு புரிஞ்சாதான் அவன் அந்த வாழ்க்கையில் நீ சொல்லணும். அப்பா இப்போ நீங்கள் யூடியூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நீ எதை எடுத்துக்க போகிற? உனக்கு நல்லது வேணால் நல்லதை சர்ச் பண்ணால் கிடைக்க போகுது. அதேமாரி தான் இந்த உலகத்தில் எல்லாமே இருக்குது, உனக்கு எது வேணும், நீ நல்லதை நோக்கி போ, அப்போ தான் நீ நல்லா நல்லா ஆளாக வரலாம், நீ நல்ல உயர்ந்த இடத்த அடைய முடியும், உன்னால் ஒரு நல்ல நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையான ஒரு மோட்டிவேஷன், உண்மையான ஒரு உற்சாகமாக அது இருக்கும். எனவே நாம் என்ன பண்ணணும்னா நம்மளுடைய மாணவர்களுக்கும் நம்மளை சுற்றி இருக்கிற மாணவர்களுக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சரியான விஷயத்தில் அவங்கள உற்சாகப்படுத்தி நல்ல அவங்களுடைய சக்தி உண்மையான ஆற்றலை உணர வச்சு அதன் மூலியமாக அவங்க எல்லாரையுமே வந்து ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய நபர்களாக நாம் இருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த செய்தியில் இதோடு உங்களோட விடைபெறுகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.